நாங்க படிக்கிறது பாரத் காலேஜ், அந்த அளவுக்கு அறிவு இருக்காதுடா.
சென்சார்.
அவங்க தானே ப்ரோ? சொல்றா, நீயே சொல்றா.
புத்தி
உன்கிட்ட என்ன இருக்கு? அப்ப நீ யோசி.
ஏய்.
நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன்ட்ட வழி கேட்டான். அவங்க ரெண்டு பேர் யாரு?
நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன்ட்ட வழி கேட்டானா? நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன்ட்ட வழி கேட்டானா? பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருப்பாங்களே அவங்களா ப்ரோ? அவங்க தானே ப்ரோ? சொல்றா, நீயே சொல்றா. Google map bro. அதுக்கு நடக்க தெரியாது.
அப்ப நடக்க தெரிஞ்சவங்க?
நடக்க தெரிஞ்சவங்க நம்ம தான்.
அது ஒரு பொருள் இல்ல.
பொருளே இல்லையா? மனுஷனா இல்லை? ஏதாவது க்ளூ கொடுங்க ப்ரோ.
உயிர் இருக்கு.
தெரிஞ்சவன் நடக்க தெரியாது. உயிர் இருக்குன்னா என்ன ப்ரோ? பெட்டா? தெரில ப்ரோ. சான்ஸ் நீங்களே சொல்லுங்க.
நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன்ட்ட வழி கேட்டான். அவங்க ரெண்டு பேர் யாரு? நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன்ட்ட வழி கேட்டான். அவங்க யாரு?
நடக்க தெரிஞ்சவன்
தெரியாதவன்ட்ட வழி கேட்டான். அவங்க ரெண்டு பேரும் யாரு?
தெரியல.
கெஸ் பண்ணுங்க. கெஸ் பண்ணுங்க.
நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன் வழி கேட்டானா? ஹேண்டிகேப்டு? நோ. மேப்.
நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன்ட்ட வழி கேட்டான். யாராடா இருக்கும்?
நீதான்.
தெரியலையே தெரியலையே.
தெரியல.
பண்றா.
தெரியலையே, நிஜமா தெரியல ப்ரோ. தெரியலையே ப்ரோ.
ப்ரோ கேக்குதா? நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன்ட்ட வழி கேட்டான். அவங்க ரெண்டு பேரும் யாரு?
கூகுள்ல போடுறான்.
பைக்ல சொல்லிருங்க.
ப்ரோ அவ்வளவு வரையும் இருந்தா எங்கேயோ போயிருப்போமே.
ப்ரோ குடிகாரன்.
தெரியாது ப்ரோ. தெரியல ப்ரோ. அவ்வளவு அறிவு
வாய்ப்பு இல்லை. கூகுள்ல தான் தெரியும்.
நாங்க படிக்கிறது பாரத் காலேஜ், அந்த அளவுக்கு அறிவு இருக்காதுடா.
சென்சார்ல போடுறது ப்ரோ.
என்ன ஆன்சர் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
தெரியல.
இன்னொரு
வாட்டி சொல்லுங்க.
நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவன்ட்ட வழி கேட்டான். அவங்க ரெண்டு பேரும் யாரு?
அது கண்டிப்பா அந்த பையனா இருந்தா அவன் பொண்ணுகிட்ட தானே கேட்டிருப்பான்.
அவன் பாதிக்கப்பட்டிருக்கான் போல.
பாதிக்கப்பட்டிருக்கான். சர்ப்ரைஸ் பண்ணுங்க, நீங்களே கேட்டுருங்க, சொல்லிடுங்க. நீங்க ஒரு குழு கொடுங்க.
ஏய், நடக்க தெரிஞ்சவன் நடக்க தெரியாதவங்கிட்ட எப்படி வழி கேட்டான்? அதுதான் யோசிங்கடா, புத்தி இல்லையா?
உன்கிட்ட என்ன இருக்கு?
நீங்களே சொல்லுங்க.
அப்ப நீ யோசி.
ஏய்
ஆனா பெருசா எதிர்பார்க்காதீங்க, வேஸ்ட் சொல்லிடுங்க.
நாங்களே ஒரு 10 அரியர் வச்சு சுத்தினு இருக்கோம். எங்க கிட்ட வந்து கேட்டா நீங்களே சொல்லுங்க.
தெரியல.
டிக்ளேர் டிக்ளேர் நான் சொல்லுங்க. டிக்ளேர் டிக்ளேர் சொல்லுங்க.
ஆன்சர் சொல்லிட்டா? ஆன்சர் காலும் கையும் ப்ரோ. நடக்க தெரியும்.
ப்ரோ கிளம்பல கிளம்பல.
நீங்க.
கிறுக்கு பயலா இருக்கானே. பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு.